அது மாத்திரமல்ல, எங்களுடைய கடல் பரப்பில் எங்களுடைய மீன் வளங்களை இந்திய மீனவர்கள் மாத்திரமல்ல துஷ்பிரயோகம் செய்கின்றார்கள். எங்களோட மீனவர்களும் கூட ஒரு சிலர் அவ்வாறான துஷ்பிரயோகங்களை ஈடுபடுவதாக தெரிய வருகின்றது. ஒரு சிலர் வெளிநாடுகளில் இருக்கின்றவர்கள் இங்கு வந்து தங்களுக்கு செலவில் பழைய படகுகளை வாங்கி கொண்டு இங்கு இருக்கின்ற மீனவர்களை பயன்படுத்தி அதனுடைய முற்றுமுழுதான லாபத்தை வெளிநாடுகளுக்கே கொண்டு செல்லுகின்ற போக்கும் கூட காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, கடந்த காலத்தை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது இந்த துறை, மீன்பிடி துறை, மீன்பிடி அமைச்சு, அமைச்சில் இருக்கின்ற பல்வேறு நிறுவனங்களை அனைத்தையும் தேடி பார்க்கின்ற பொழுது அந்த அனைத்து நிறுவனங்களிலும் இருக்கின்ற முக்கிய அதிகாரிகளை எடுத்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே பாரிய துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்டவர்களாகவே காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் இந்த பிரச்சனை மேலும் மேலும் பூதகரமாகி வருகின்றது. இப்பொழுது இது மக்கள் மத்தியில் பேசப்படும் பொருளாக மாறி வருகின்றது. அதனால் நானும் கூட அமைச்சர் என்ற வகையில் இதற்கு எதிரான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். எங்களுடைய அமைச்சு என்ற வகையில் நாங்கள் இந்த லஞ்ச ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகங்களை ஈடுபட்ட நபர்களுக்கு எதிராக, அதிகாரிகளுக்கு எதிராக விசாரணை ஒன்றை ஆரம்பிப்பதற்கு அதுக்கான குழு ஒன்றை நியமித்திருக்கின்றோம். அப்போ அந்த குழுவினுடைய அறிக்கை மிக கூடிய சீக்கிரத்தில் வரும். அதை நாங்கள் மக்களுக்கு சமர்ப்பிப்போம். அந்த குழுவுடைய அறிக்கையின் மூலமாக இங்கு இருக்கின்ற கடந்த காலங்களில் இங்கு இருக்கின்ற துஷ்பிரயோகங்கள் அனைத்தும் வெளிக்கொணரப்படும். அதன் மூலமாக அந்த அறிக்கையின் மூலமாக தவறு செய்திருக்கின்ற அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும். அது மாத்திரமல்ல, வடமாகாணத்தில் இருக்கின்ற பல்வேறு அதிகாரிகள் தொடர்ச்சியாக ஒரே மாவட்டங்கள் பல காலங்களாக இருப்பதும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதும் காணக்கூடியதாக இருக்கின்றது.